IMTV செய்திகள். பூந்தண்டலம் ஊராட்சியில் உள்ளாட்சி தினத்தை முன்னிட்டு சிறப்பு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் பூந்தண்டலம் ஊராட்சியில் கிராம சபை கூட்டம் ஊராட்சி மன்ற தலைவர் ஞானப்பிரகாஷ் தலைமையில் நடைபெற்றது. பொதுமக்கள் தங்கள் குறைகளை மனுக்கள் மூலமாக ஊராட்சி மன்ற தலைவரிடம் கொடுத்தனர். ஊராட்சி மன்ற தலைவர் பேசும்போது, பூந்தண்டலம் ஊராட்சி நிதியில் புதிய எரிய மேடை அமைக்கப்பட உள்ளதாகவும், மத்திய அரசின் 15வது மானியத்தில் சக்தி நகரில் பேருந்து நிழற்குடையும், புதுநல்லூர் முருகன் கோவில் மெயின் ரோட்டில் பேருந்து நிறுத்த நிழற்குடையும் அமைக்கப்பட உள்ளதாக தெரிவித்தார். இதில் பூந்தண்டலம் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் டி. ஆதிகேசவன், வார்டு உறுப்பினர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
வேலை எடுத்துருக்குறோம். அதில் வந்து டிசி நகர் பகுதிக்கு ஒரு பஸ் ஸ்டாண்டு, புதுநல்லூர் முருகர் கோயிலாண்ட ஒரு பஸ் ஸ்டாண்டு, அந்த பணிகளையும் மற்றும் ஒரு இ கார்டு, இது வந்து மத்திய அரசின் திட்டத்தின் மூலியமாக ஒரு இ கார்டு ஒன்று வாங்கியிருக்கோம். ஏன்னு அது இல்லாத புதுச்சேரிக்கு ஸ்மார்ட் கிளாஸ், சாய்ராம் பொறியியல் கல்லூரி சார்பாக ஸ்மார்ட் கிளாஸ் புதுச்சேரியில் பண்ணியிருக்காங்க.